விசாரிக்கிறது இல்லை, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்க. சரியா, அப்போ வீட்டு சந்திப்பெல்லாம் போனீங்க, இப்போ சபை பெருக்கிடுச்சு, இப்போ உங்களை சந்திக்கும்படி சொல்கிறீங்க, டைம் கொடுக்குறீங்க, பரவாயில்ல வரான், விசாரிக்கணும். சரி, அப்படியே வர முடியலையா, ஏதோ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போனோம். நான் பிஸி பிஸியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் சொல்லுறது பர்ஃபெக்ட் பாஸ்டர். பிஸி கிஸின்ற வார்த்தையே வரக்கூடாது. பிஸி எதனால பிஸியான நீ எப்படி பிஸியாக இருந்தேன், யாரை வச்சு பிஸியான, யாருக்காக ஊழியம் செய்கிற, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற, அது யாருக்கு போய் சேரணும்? மனுஷனுக்கு போய் சேரணும். அந்த மனுஷன் அது காய்கறி விற்கிறதா இருக்கட்டும், அது க ஒரு கல் உடைக்கிற தொழிலாளியாக இருக்கட்டும், அது விசுவாசி. அது என்ன, அது எல்லாம் இந்த பாரபட்சம், இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் அவங்க வெளி தோற்றத்தை வச்சோ, அவங்க கல்வி பின்னணியை வச்சோ, அவங்களுடைய வஸ்திரத்தை வச்சோ, அவங்களுடைய பதவியை வச்சோ, அவங்க சம்பாத்தியம் தசமாங்கல்ல வச்சோ எடை போடவே கூடாது.